இப்போது வந்திருக்க மீடியா நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய தயாரிப்பாளர் ராமச்சந்திரன் RK vellimegam producer இப்போது உங்கள்கிட்ட சில வார்த்தைகளை பேசுவார், தெளிவாக பேசுவார். ஐயா சொல்லுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். என் பேர் ராமச்சந்திரன். நான் தான் ப்ரொடியூசர். RK vellimegam என்ற படத்தோட, தமிழ் படத்தோட ப்ரொடியூசர் நான் தான். இந்த படத்துக்கு வந்து க்ரூ கம்ப்ளீட்டாக மலையாளம், கம்ப்ளீட்டு மலையாளிஸ் தான் க்ரூ. ஆனால் ஆர்டிஸ்டுகள் எல்லாம் நிறைய பேர் தமிழ்நாட்டிலிருந்து இருக்காங்க, கன்னடாவிலிருந்து இருக்காங்க, கர்நாடகா, பின்ன கேரளாவில் இருக்காங்க. இந்த படம் வந்துட்டு ஒரு 50 டேஸ் ஷூட் இருந்தது. தமிழ்நாடு சென்னையில் ஷூட் இருந்தது. அது மாதிரி எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் இருந்தது, காயங்குளம், ஆலப்பி அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் இருந்தது. இது வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டோரி, பின்ன வந்து ஹியூமர் இருக்குது, ஹொரர் இருக்குது, பின்ன நல்ல சஸ்பென்ஸ் இருக்குது. படம் கடைசி வரை பார்த்தா தான் படத்தோட ஸ்டோரி கரெக்டாக தெரியும். அந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கு. நான் வந்து ஆக்சுவலாக நேட்டிவ் ஆஃப் பாலக்காடு. அப்போ தமிழ் எனக்கு ரொம்ப அன்பு தமிழில். அப்போ தமிழ் நிறைய சின்ன வயசுலேயே ராணி வீக்கில் எல்லாம் பார்த்து தான் தமிழ் படித்து. நான் ஆல் இந்தியா சர்வீஸ் லேபர் மினிஸ்ட்ரியில் ஆஃபீஸராக ஒர்க் பண்ண ஆள். 5 இயர்ஸ் சாந்தோம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு மேலே அங்கே ஒர்க் பண்ணிட்டு உள்ள ஆள். அப்படி இருக்கும்போது நான் முன்னாடியே தமிழ் ஃபிலிம்ஸ் எம்ஜி ராமச்சந்திரன், சிவாஜி கணேசன், முத்துராமன் எல்லாம் அவங்களும் தமிழ் படம் கம்ப்ளீட்டாக பார்ப்பேன். சிஐடி சங்கர், ஜெய்சங்கர் படம் 8 தடவை பார்த்துருக்கேன். அப்போ தமிழில் ரொம்ப அன்பாக உள்ளதுனால சரி ஒரு தமிழ் ஃபிலிம் எடுக்கலாம் சொல்லிட்டு என்னோட ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி. அதுக்கு எனக்கு நல்ல சூப்பரான ஒரு டைரக்டரை கிடைச்சது. அவர் சைனு சாவக்காடன். அவரோட 6th படம் தான் இது. அதே மாதிரி நமக்கு ஹீரோயின்ஸ் இருக்குது, ஹீரோயின்ஸ் இருக்குது, எல்லாம் கூடி நல்ல செட்டப் ஆகி நல்லா ஒரு படம் அமைச்சிருக்கு. நீங்கள் எல்லாம் நல்ல மாதிரி செட்டப் பண்ணணும். அது மட்டுமல்ல, நம்ம இப்போ உங்களுக்கு தெரியும், மலையாளத்திலிருந்து நிறைய பேர் தமிழ்நாட்டில் வந்துட்டு நல்ல சக்ஸஸ் ஆகிருக்கு. அப்போ அதனால எங்களையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இந்த vellimegam, RK vellimegam என்ற படத்தை எல்லா லெவலிலும் நீங்கள் நல்லா சூப்பராக பப்ளிசிட்டி கொடுத்து உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் ஆகிற மாதிரி உள்ள ஒரு ஸ்டோரி இவர் டைரக்டர் அந்த மாதிரி தான் அதை எடுத்திருக்கு. நாங்கள் மலையாளம் ஆனால் கூட தமிழோட ரொம்ப ஹெல்ப் எடுத்துட்டு தான் இந்த படம் எடுத்திருக்கு. அதனால ஒரு நல்ல சக்ஸஸ் ஆகணும். நீங்களும் எந்த படத்தும் ஆனாலும் அதோட பப்ளிசிட்டி அதுதான் ஒரு படத்தோட சக்ஸஸ். நம்ம இவர் அன்பு செல்வம் சார் இருக்காரு, ரொம்ப கைடன்ஸ் கொடுத்தாரு, அட்வைஸ் எல்லாம் பண்ணுவார். அப்படி பண்ணு இப்படி பண்ணு எல்லாம் சொல்லிட்டு இப்போவும் காலையில் அவர் அட்வைஸ் பண்ணிட்டு தான் இருக்கு, ஆளெல்லாம் எடுக்கிறது மாதிரி சொல்லி. அப்போ எல்லா உங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டான மாதிரி உள்ள ஒரு படம் தான் RK Vellimegam சொன்ன படம். அதுக்கு நீங்கள் எல்லாரும் பத்திரிகையாளர்கள் எல்லாங்களும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்னு ரிக்வஸ்ட் பண்ணுறேன். நன்றி, நமஸ்காரம்.
அடுத்தபடியாக இந்த படத்துடைய கேப்டன் டைரக்டர் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார். மலையாளம் தான் இப்போ நல்லா பேசுவார். பேசுங்க.
மலையாளத்தில்.
மலையாளத்தில் இல்லை, தமிழில் தெரிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கிளியராக பேசுகிறா பேசுங்க சார், பக்காவாக இருக்கு.
சரி சரி, வணக்கம். என்னோடய பேர் சைனு சாவக்காரன், கேரளாவில் தான் இருக்குது. இது என்னோட ஆறாவது படம், தமிழ் ஃபஸ்ட்டு மூவி படம். சந்திரசுதா ஃபிலிம்ஸோட பேனர் தான். அப்புறம் நம்மளோட விஜய் கௌரிஷை அது அப்புறம் சொல்லலாம். இப்போது நம்ம இந்த படத்துக்கு இப்போ நான் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆளுங்கெல்லாம் மொத்தமாக சோர்ஸு மலையாளி தான். டைரக்டரில் இருந்து ப்ரொடக்ஷன் போய் வரைக்கும் மலையாளி தான் இருந்துச்சு. அப்புறம் ஆர்டிஸ்ட்டுங்க. அப்போ எப்படி இந்த படம் தமிழ் இந்த ஸ்டோரி தமிழ் தான் எடுக்கணும்னு ஆசை இருந்துச்சு. அப்புறம் நிறையா அதுக்காக இங்கே சென்னையில் நிறைய தமிழ்நாட்டில் நிறையா இடத்துல இருந்து அதை பற்றி அதிகமாக விசாரித்து அப்படி தான் இந்த படம் செய்திருக்குது. அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு நியூ ஃபேஸ் வேணும்னு நினச்சிச்சு. அப்புறம் கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் ஒடிஷனில் வச்சுருந்துச்சு. அப்புறம் நிறைய இதில் இருக்கும்போது தான் கௌரிஷை பார்த்தேன். அப்போ முடிவு பண்ணிச்சு, இந்த கேரக்டர் பண்ணதுக்கு கௌரிஷால முடியும், அவன் கண்ணில் இருக்கிற பவர் இருந்துச்சு இல்லை, அதை வச்சு தான் இது செய்திருக்குது. அப்புறம் செகண்ட் ஹீரோ தான் யோகேஷ் வரன் பாபு அங்கே இருக்குது. பின்ன விசித்ரன், சார்மிளா, நிறைய பேர் இருக்குது. பேரெல்லாம் இன்னும் தமிழ் எனக்கு அவ்வளோ வரல.
ஆமாம், மொத்த யூனிட்டுக்கும் நன்றி. மொத்த யூனிட்டுக்கும் மிகப்பெரிய நன்றி.
வின்சென்ட் ராய்.
அப்போ இந்த படம் வில்சன் ராய் நிறைய ஆளுங்க இருக்குது.
ஆமாம்,
அப்போது இந்த படம் முடிஞ்சிருச்சு, ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் ஒரு நாளுக்கு தான் ரிலீஸு.
கூடிய சீக்கிரம் விரைவில் ரிலீஸ் ஆகும்.
ஒரு நாள் தான் கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் ரிலீஸு, அப்படி தான் பிளான் பண்ணிருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்த்து இந்த படத்தை ஒரு
தியேட்டரில் நீங்கள் பார்க்க வைக்கணும்.
ஆமாம்
நீங்கள் பார்க்குற அளவுக்கு நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணி ப்ரொமோஷன் பண்ண சொல்கிறாரு.
அல்ல இவங்க இது விருப்பம், இது பார்த்துட்டு இருக்கல அவருக்கு தான் சொல்லுறது.
ஆமாம், சொல்ல, ஆமாம், எல்லாம் பாரு,
எல்லாரும் இது பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
என் பேர் விஜய் கௌரிஷ்.
ஜோதி படத்துல ஆல்ரெடி வில்லனா பார்த்துருப்பீங்க. இப்போ ஆஹால கூட ஜோதி படம் ஓடிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அன்பு செழியன் சாருக்கு ரொம்ப நன்றி. தமிழ்நாட்டில் அவர் ப்ரொடியூசர் கவுன்சில் தெரியாத ஆளே கிடையாது. எல்லா சின்ன படங்களுக்கும் கூட இருந்து சப்போர்ட் பண்ற ஆளு. அந்த மாதிரி சப்போர்ட் பண்றதுக்கே முதல்ல ஒரு ஆள் எப்பவுமே தேவை சின்ன படங்களுக்கு. ப்ரொடியூசர் ராமச்சந்திரன் சார், இன்னைக்கு இருக்கிற தமிழ் சூழல்ல வேற ஸ்டேட்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் படம் எடுக்கிறாருன்னா அது மிகப்பெரிய சந்தோஷம். தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள் நீங்க எடுக்கணும் சார். தமிழ் ஃபிலிம்ஸ் இன்னும் கொஞ்சம் நாங்கள் வேர்ல்டு லெவலில் இன்னும் போகணும் நாங்கள். ஏன்னா இப்போ கேரளால மஞ்சுமல் பாய்ஸ், பிரம்மயுகம், பிரேமலு, அந்த வருஷத்துல இப்போ நம்ம சைனு சாவக்காரன் சார் அடுத்த படம் ஹிட் ஆகிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துருக்கிறாரு. RK vellimegam. So மக்கள் வந்து உங்க ஃபுல் சப்போர்ட் நீங்க கொடுக்கணும், மீடியா பீப்புள் ஃபுல்லாக கொடுக்கணும். நாங்கள் இந்த படத்தில் நான் எப்படி சொல்லிட்டேன்னா, ஆடிஷனுக்காக கூப்பிட்டுருந்தாங்க ஒரு டைம்ல. போயிருக்கும்போது நான் ஆல்ரெடி நிறைய ஆடிஷன்ஸ் 6 மாதம் பார்த்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னாரு. சரி சார், நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கங்க சார் சொல்லிட்டு நான் ஆடிஷன் அட்டன் பண்ணேன். அப்போ சார் என்ன ஆடிஷனில் பார்த்து செலக்ட் பண்ணியிருந்தாரு. உடனே அடுத்தடுத்த கேரக்டர்ஸ் தமிழ் ஃபிலிம்ஸ்லேருந்து நாங்கள் எடுக்கணும்னு சொல்லும்போது என்னோட பழக்கமாக இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் விசித்திரன் அண்ணன், ஆதேஷ் பாலா அண்ணன் எல்லாருமே அந்த படத்தில் இருக்கிறாங்க தெரிய வந்துச்சு ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ரூபேஷ் அடுத்து பேச போறாரு, பார்ப்பீங்க, என்னோட ஃப்ரெண்டாக இதில் நடிச்சிருக்கிறாரு. இதில் நான் சந்தோஷ் அப்படிங்கிற கேரக்டரில் பண்ணியிருக்கிறேன். படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லர் மூவி. த்ரில்லர் மூவினா இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுல இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புது, ஏன்னா இது மலையாளம் தமிழ் ரெண்டுமே கலந்து இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஃபீல் உங்களுக்கு வரும். ஏன்னா இப்போ பிரேமலுலாம் பார்த்தீங்கன்னா அது தெலுங்குல இருக்கிற மாதிரி காமிச்சு அங்கே தெலுங்கு ஹிட் பண்ணிட்டாங்க. தெலுங்குலையும் பாதி இருக்கும், படம் ஃபுல்லாக பாதி தெலுங்கு இருக்கும், பாதி தமிழ்ல இருக்கும், பாதி கேரளாவில் இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பிரம்மயுகம் அது வந்து வேர்ல்டு லெவலில் கொண்டாட வேண்டிய படம். பட் சவுத் இந்தியாவில் நல்ல ஹிட்டு. மஞ்சுமல் பாய்ஸ் தான் கலக்கிட்டாங்க. ஸோ கேரளா டீமுக்கே ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
சினிமாவையே திருப்பி போட்டு இப்போ சினிமா எடுக்கிறதுக்கு எடுக்காதவங்க இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாருமே புது படம் ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே.
ஆமாம்,
ஸோ அதே மாதிரி இப்போ கேரளாலேருந்து புதுசாக வந்திருக்கிற இந்த நீங்கள் டீமுக்கு, மொத்த rk vellimegam டீமுக்கும் மக்களும் சரி மீடியா பீப்புளும் சரி நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் அடுத்தடுத்த புது படங்கள் புது டேலண்ட்ஸ் உருவாக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த படம் நல்லா ஜெயிக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த படத்தோட ரைட்டர் கோவை பாலு சார், அவர் தான் மெயின் இந்த படத்துக்கு ஃபுல்லாக சப்போர்ட் கூடவே இருந்தவர். அந்த மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண கேமராமேன் டான் சரக் சாராக இருக்கட்டும், கோ டைரக்டர் எல்லாருமே இருக்கும், பிரவீன் நாயர் எல்லாருமே இருக்கும். ஒரு டீமாக, அதாவது நாங்கள் யாருமே எங்களுக்குள்ள தெரியவே தெரியாது. அங்கே போய் அசம்பிள் ஆகிறோம், ஒரு ஃபேமிலி ஆகிட்டோம். படம் முடிக்கும் போது நாங்கள் எல்லாம் ஒரு ஃபேமிலி ஆகிட்டோம். திடீர்னு கூப்பிட்டாங்க, அங்கிருந்து கேரளாலேருந்து வந்துருவாங்க, இங்கிருந்து வந்துருவோம். ஸோ அந்த லெவலுக்கு ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். புது டேலண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
என்னன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷமே இதுதான். இவர் பிறந்த ஊர் கேரளா பாலக்காடு, நல்லா தெரிஞ்சுங்க.
தமிழ்ல ஒரு படம் எடுக்க வர்றாருனால எவ்வளவு பெரிய சக்சஸ் தெரியுமா நமக்கு? கேரளாவில சில்வர் ஜூப்ளி படமா கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்து தமிழ்ல தான் படம் எடுக்கணும் அப்படின்னு வந்திருக்காருங்கும் போது நம்ம எல்லாருமே ஒரு சல்யூட் அடிக்கும். காரணம் என்னன்னா, என்ன இதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப கேரளாவில் என்னோட இதுல ஒரு சங்கத்துல வந்து மொத்தம் 40 பேர் இருக்காங்க இவரோட சாரோட சேர்த்து. ஆனா தமிழ்ல இன்ட்ரெஸ்டா இருக்காங்க போது நம்ம தமிழ் சினிமா எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆயிருக்குங்கிறத நீங்க தெளிவு பண்ணிக்கங்க. என்ன காரணம், இவர் வந்து நீ கேரளால எவ்வளவு ஹிட் படம் கொடுத்தாலும் தமிழ்ல தான் கொடுக்கணும் வந்து எடுத்திருக்காரு. டைரக்டர் பாருங்க மலையாளம், அவருக்கு தமிழே சரியா வரல. ஒரு மலையாளத்துல வந்து தமிழ் படம் எடுக்கணும்னா அவர் எவ்வளவு நம்பிக்கையில வந்திருக்காரு. தமிழ் ஃபீல்ட்ல எந்த ஹீரோ ஹீரோயினையும் பாருங்க, தமிழ்ல தான் ஃபர்ஸ்ட் அறிமுவாங்க. அறிமான பட்டு பார்த்தா ஹிந்தி போடுவாங்க, பார்த்தா கன்னடத்துல சூப்பரா இருப்பாங்க, பார்த்தா தமிழ்ல இருக்க மாட்டாங்க, பார்த்தா பிஸியா இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படம் rk vellimegam, vellimegam தானே, ஆர்கே வெள்ளிமேகங்கிற ஒரு படத்தை சொல்லும் போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி தான் வரணும். இப்ப வந்து பாருங்க, இவர் சொல்றாரு எல்லாமே நாங்க வந்து தமிழ்ல உள்ள தான் கேரளான்னு. என்னை பொறுத்தவரை யாருமே ஏமாத்தாம படம் எடுத்தா கண்டிப்பா படம் சக்சஸ் ஆகும். அந்த சினிமாவை ஏமாத்தாமையும், அந்த சினிமாவில ஒரு டைரக்டர்னா டைரக்டர் வேலையை மட்டும் செய்யணும், ப்ரொடியூசரா ப்ரொடியூசர் வேலையை மட்டும் செய்யணும், கேமராமேனா கேமராமேன் வேலையை மட்டும் செய்யணும், ஆர்ட் டைரக்டர் ஆர்ட் வேலை செய்யணும், ப்ரொடக்ஷன் பாய் ப்ரொடக்ஷன் பாய் வேணும், ஆபீஸ் பாய் ஆபீஸ் வேலை. அந்த வேலை எவனுமே நம்ம தமிழ் சினிமாவில் செய்யறது இல்லை. 4 நாள் டைரக்டர் ஷூட்டிங் பண்ணா கூட ஒருத்தன் போய் ப்ரொடியூசர் போட்டு கொடுக்குறான், சார் அவர் ஒண்ணுமே தெரியாது சார்ன்றான். கேமராமேன் சார் அவர் சரியா தெரியலன்றான். உண்மையிலேயே சார் இதெல்லாம் நடக்குது. அதை தான் நம்ம தமிழ் சினிமா வந்து ரொம்ப வீக்காகுது காரணம். இன்னைக்கு கேரளால இருந்து எல்லாமே டோட்டலா ஒரு யூனிட் வச்சு எடுத்து இன்னைக்கு தமிழ்ல சென்னையில வந்து இன்னைக்கு உங்களுக்கு நேரம் பிரஸ் மீட் வைக்கிறாருன்னா இதுதான் இவர் மிகப்பெரிய ஒரு சக்சஸ். ஓப்பனா சொல்றேன், தமிழக அரசு கேரளாக்காரங்களோ மலையாள தெலுங்குக்காரங்களோ கன்னடக்காரங்களோ இந்திக்காரங்களோ யார் நம்ம தமிழ்ல படம் எடுக்கிறோமோ அவங்களை நம்ம வேறுபடி தனியாக ஒரு சப்போர்ட் பண்ணணும். அவங்களுக்கு என்ன தேவை செய்யணும். கேரளா எல்லாம் செய்யறாங்க. கேரளா நம்ம ஆளு போனா எல்லாமே ஏதோ 2 லட்ச ரூபா பணம் கட்டினா, 2 லட்ச ரூபா கட்டினா எந்த வருமானம் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அங்க ஒரு ஸ்டூடியோ இருக்காங்க,
KSFD, Kerala State Film Development Board.
இருக்கா 2 லட்ச ரூபா கட்டினா மொத்தத்தையும் படத்தை முடிச்சு இங்க வந்துடலான்றாங்க. நம்ம தமிழ்நாடு என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய சுயநலத்தை மட்டும் பாக்குறாங்க. நம்ம தயாரிப்பு சங்கம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி போய் சிஎம் சொல்லலாம், இருக்கிற யூனியன்ல உள்ள அத்தனை பேர் போய் சொல்லலாம். அது மாதிரி சினிமால இருந்து வெளி மாநிலத்தில் உள்ளவங்க தமிழ்நாட்டுல இருந்து படம் எடுக்க வராங்க, அவங்க சப்போர்ட் பண்ணலாம். அப்படிங்கும்போது நமக்கு வருமானம் வந்துடும், அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், அடுத்தடுத்த படம் பண்ண வருவாங்க. rk vellimegam மிகப்பெரிய வெற்றியா இருக்கணும், டைரக்டருக்கு மிகப்பெரிய ஒரு பேரை கொடுக்கணும், ப்ரொடியூசர் போட்ட காசு முழுக்க எடுத்து மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கணும். நன்றி, வணக்கம். வேற என்ன கேள்வி கேட்கணுமோ கேளுங்க.